ஆகைசால் பெரியோரே, உலக்குள்ளே கிழக்கு மேற்கு பார்க்கலாமோ? அப்படி பார்க்கத்தானே நம்முடைய நாட்டிலே சாதிகள், வர்ணாசிர தர்மங்கள் தலை தூக்கின. பைபிளும் அப்படித்தான். அங்கு நடந்த ஒரு சம்பவத்தால் யூதர் சமாரியர் என்ற பிளவு ஏற்பட்டுவிட்டது. கிமு 722 அசீரிய மன்னன் ஷல்மனாசர் படை கொண்டு வருகின்றான். அங்கே இஸ்ராயல் மத்தியிலேயே அசீரிய குடியிருப்புகளை ஏற்படுத்தி விடுகின்றான், காலனி. அதுபோல கிமு 587 பபிலோனிய மன்னன் படை கொண்டு வந்தான். கோவிலை தரைமட்டமாக்கி யூதர்களை நாடு கடத்தியது மட்டுமல்லாமல் அங்கே தன்னவர்களை குடியேற்றுகின்றான். இதன் விளைவு கலப்பு திருமணம். அதாவது அந்நியர்களுக்கும் இந்த யூதர்களுக்கும் பிறந்த பிள்ளைகள் புது இனம் சமாரியர் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்நிலையிலே கிமு 538 சைரஸ் ஆணைப்படி பபிலோனிலிருந்து சிறை கைதிகள் நாடு திரும்புகின்றனர். அவர்கள் இடிந்து கிடந்த எருசலேம் கோவிலை கட்டி எழுப்புகின்றனர். எஸ்ரா 4:8. அப்போது நன்கொடை நீட்டுகின்றனர் சமாரியர். எஸ்ராவோ ஒரேடியாக மறுத்து விடுகின்றார். எஸ்ரா 4:3. வந்ததே கோபம் சமாரியருக்கு. எருசலேமுக்கு எதிரே உள்ள கரிசிம் மலையிலே ஏட்டிக்கு போட்டியாக கோவில் கட்டி விடுகின்றனர். ஆப்பு அசைத்து வால்மாட்டிய மந்தி போல முழித்தார் எஸ்ரா. அது மட்டுமா, பாரசீக மன்னன் தாரியுவுக்கு கோள் மூட்டி கடிதம் எழுதினர் அந்த சமாரியர். கோவில் வேலையை நிறுத்துகின்றனர். இது எப்படி இருக்கிறது தெரியுமா? புராணங்களிலே அசுரர்கள் நீதிமான் மாபலி மன்னன் மீது கொண்ட பொறாமையினால் திருமாலை தூண்டிவிடுகின்றனர். அந்த மாபலியை ஒழிக்கும்படி வாமன் வடிவில் வருகின்றார் திருமால். 3 அடி மண் கேட்கின்றார். சம்மதிக்கின்றான் மாபலி. உடனே ஓர் அடியால் ஆகாயத்தை அளந்தானாம், அடுத்த அடியால் பூமியை அளந்தானாம், மூன்றாவது அடிக்கு எங்கே போவது? ஆகவே மாபலி தலையிலேயே வைத்து காலை வைத்து அழுத்தி பாதாளத்துக்கு அனுப்பிவிட்டாராம். இது என்ன அநியாயம் பார்த்தீர்களா? திருமால் கேட்டது என்ன, செய்தது என்ன? இப்படியே வளரும் பிள்ளைகளும் பெற்றோருக்கு செய்ய ஆரம்பித்து விட்டால் என்ன ஆகும்? அப்படித்தான் ஒரு தகப்பன் மனம் நொந்து பாடுகின்றான். மூன்றடி மண் கேட்டான் வாமனன் உலகிலே, முடிவிலே வைத்ததோர் மன்னவன் தலையிலே, வளர்த்த என் கண்ணனோ வைத்தனன் நெஞ்சிலே, மாறும் அவதாரமே இதுதான் உலகிலே. ஆனால் ஒன்று, தர்மத்தை சூதுகவும், ஆனால் தர்மமும் மீண்டும் வெளிப்படும். அப்படித்தான் மாபலியுடைய முடிவு இருந்தது. ஆண்டுதோறும் தன் குடிமக்களை மங்களமாய் காண வருகின்றாராம். அதுதான் கேரளத்து மக்கள் கொண்டாடுகின்ற ஓணம் பண்டிகை. ஆகவே அறம் வளர்ப்போம், அனைவரையும் அரவணைப்போம்.